வணக்கம் யூடியூப் நண்பர்களே, இன்று பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வணங்கி காரியங்களை தொடங்குவோம். ஓம் மச்சுவாருடம் மகாலட்சுமி நேந்திரஞ்சம் சதுர்புஜம் சொர்ணாங்கிம் ஹரிவல்லபாம்பி நசீம் நசீம் சோபிதாம் சர்வவர்ண சம்யுக்தாம் தூகுலாம் ரத்தானிம் ஐஸ்வர்ய தாம் தாம் ஸ்ரீலட்சுமி சர்வ சௌபாக்கிய சித்தே. எல்லாம் வல்ல மகாலட்சுமி அனைவருக்கும் செல்வ வளம் தரட்டும். மேசராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மிகுந்த கவனம் தேவை. தொழில்துறையிலும் மிகுந்த கவனத்துடன் செயல்படுவது நல்லது. நீங்கள் பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு ஏட்டிக்கு போட்டியாக நடந்து கொள்வர். எனவே எதிலும் எச்சரிக்கையுடன் உணர்வுடன் செயல்படுவது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய உடல்நிலையிலும் தாயாரின் உடல்நிலையிலும் மிகுந்த கவனம் செலுத்துவது நல்லது. புது முயற்சிகள், சொத்துக்கள் வாங்குவது விற்பது தொடர்பானதை தள்ளி வைப்பது நல்லது. மிதுனராசி என்பர்களே, நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் இன்று காரிய வெற்றி உண்டு. எனவே அனைத்திலும் வெற்றி பெற்று முன்னேறுவீர்கள் இன்று. கடகராசி என்பர்களே, இரண்டு நாட்களாக இந்த உடல் சோர்வு மனச்சோர்வு நீங்கி இன்று புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். இருப்பினும் வரவு வந்த நிமிடமே செலவு காத்திருக்கின்றன. எனவே கவனம் தேவை. சிம்மராசி அன்பர்களே, இன்று மனதில் இனம் புரியாத கவலைகள் தோன்றி மறையும், மனப்போராட்டங்கள் இருக்கும். எனவே எவ்வித புது முயற்சியிலும் ஒரு இரண்டு நாட்களுக்கு தள்ளி வைப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி அன்பர்களே, இன்று வீண் விரயங்களை காட்டுகிறது, வீண் அலைச்சலை காட்டுகிறது. எனவே வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. பிறருடன் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. துலாம் ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் காரிய வெற்றி பெற்று மன நிம்மதி பெறுவீர்கள். வரவேண்டிய பணவரவுகள் இன்று தாராளமாக வந்து சேரும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று தொழில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆனால் பெண்கள் விஷயத்தில் பழகுவதும் மற்றவருடன் பேசுவதும் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. ஏனெனில் உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி கொடுக்கலாம். கவனம் தேவை. தனுசு ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் காரிய வெற்றி பெறுவீர்கள். எடுக்கும் முயற்சிகள் ஆனால் எடுக்கும் முயற்சிகள் சிந்தித்து செயல்படுவது நல்லது. அலைச்சல்கள் அதிகரிக்கும், ஆனால் அதற்கேற்ற வரவுகளும் வந்து சேரும். மகர ராசி அன்பர்களே, இன்று எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் மிகுந்த கவனம் தேவை. தடை தாமதங்கள் ஏற்படலாம். நீங்கள் நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்றாக இருக்கலாம். எனவே எவ்வித புது முயற்சியும் தவிர்ப்பது நல்லது. கும்பராசி அன்பர்களே, இன்று உடல்நிலையில் கவனம் தேவை. சற்று மனச்சோர்வு, உடல் சோர்வு ஏற்படலாம். எனவே எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் மிகுந்த கவனத்துடன் செயல்படுவது நல்லது. மீனராசி என்பவர்களே, இன்று தொழிலில் முன்னேற்றம் உண்டு. எடுக்கும் அனைத்து முயற்சி வெற்றி பெறுவீர்கள். காரிய வெற்றி உண்டு. ஆனால் உடல்நிலையில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. மறைமுக நோய் நோயெல்லாம் அவதிப்படுவீர்கள். சற்று கவனமாக இருப்பது நல்லது. வணக்கம் வீட்டு நண்பர்களே, நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.